வணக்கமுங்க, நான் உங்கள் குமுதமுங்க. இன்றைக்கி நம்ம இட்லிக்கு ரோட்டு கடை தக்காளி சட்னி தான் செய்ய போகிறோங்க. எப்போவுமே சமைக்க வரும்போது நினச்சிக்கிட்டே வருவோம், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும், இன்றைக்கி இட்லிக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும், சாப்பாட்டுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னு. வெளியில் இருக்கிற வரல நல்லா தான் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அடுப்புக்கிட்ட போனோடனே திரும்ப அதே தேங்காய் சட்னியை, தேங்காய் பார்த்தோம்னா உடனே ஓகே தேங்காய் சட்னி அரைச்சிடலாம், அதுதான் ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அரைச்சிட்டு வேலையை முடிச்சுட்டு வெளியில் வந்துடுவோம். அப்படி இல்லாமல் இன்றைக்கி தக்காளி சட்னி செய்யலான்னு ஒரு முடிவோட வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சிக்கிட்டு போய் தான் அடுப்புக்கிட்டே பார்த்தேன். இப்போ வாங்க தக்காளி சட்னி செய்யலாம். தக்காளி இதுக்கு நான் மூணு தக்காளி எடுத்துருக்குறேங்க. அந்த தக்காளி உள்ளே இருந்த தண்டெல்லாம் எப்போவுமே நான் எடுத்துருவேன், அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். தண்டு எடுக்க வேணாம்னா அப்படியே கூட அரைச்சி போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு கை சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி தோல் சீவுறது எல்லாத்தையும் சீவி வச்சுக்கிட்டு இந்த தக்காளியை அரைஞ்சிக்கலாங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போது பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் அரிஞ்ச தக்காளி தக்காளி அந்த உள்ளே இருக்கிற தண்டு எடுக்கிறதுக்காக தாங்க அரியுறது, இல்லைன்னா அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பல் சின்ன சின்னதாக இருக்கனால நான் கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க. இஞ்சி ரொம்ப கம்மியாக போடணும், ஏன்னா இப்போ நம்ம கம்மியான சட்னி தான் செய்ய போகிறோம். நிறைய செஞ்சோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. ரொம்ப இஞ்சி பூண்டு அதிகமாக வேண்டாம். பாருங்கள், ஒரு இருபது வெங்காயம் இருபத்தஞ்சி வெங்காயம் இருக்குங்க, அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போடுறேன், பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாங்க. இதுக்கு காஷ்மீரி மிளகாய் போட்டுக்கலாங்க. கலருக்காக மட்டும்தான் அந்த மிளகாய் போடுறோம். அப்படி இல்லைன்னா இது தேவையில்லை, நம்ம எப்பவும் போடுற வரமிளகாயே போட்டுக்கலாம். அந்த மிளகாயில் ஒரு நாலு, இந்த மிளகாயில் ஒரு நாலு போட்டுக்கலாங்க. அந்த காஷ்மீர் மிளகாய் வளர்த்தி வளர்த்தியாக இருக்கனால பார்த்தா தெ பெருசாக தெரியுது. இப்போ ஒரு கால் ஸ்பூன் ஜீரகமும் அது கூடயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நான் மிளகு தூளாக இருக்குதுங்க, அதனால் அப்படியே மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். முழு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்து வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இது கொஞ்சம் உண்டுனாவே எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு தாளிச்சிக்கலாங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் தாளிச்சிக்கிட்டு பெருங்காயமும் அது கூடயே தாளிச்சிக்கலாங்க. பெருங்காயம் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். நான் எப்போவுமே கொஞ்சம் தக்காளி சட்னிக்கெலாம் பெருங்காயம் போடுவேன், அதனால் நானும் போடுறேன். உங்களுக்கு பெருங்காயத்தோட டேஸ்ட்டு பிடிக்காதுன்னா விட்டுருங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டுங்க. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு செவந்தோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கடலை மாவுங்க. கடலை மாவு அல்லது பொட்டுக்கடலை கூட அரைச்சி போட்டுக்கலாம். இது அந்த எண்ணெயிலேயே போட்டுட்டு அடுப்பை ஃபுல்லாக குறைச்சி வச்சிடலாங்க. கருகிரும், எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கிறதுனால கருகி போயிடும். அதனால் அடுப்பை சுத்தமாக குறைச்சி வச்சுட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலேயே வறுத்து விட்டுக்கலாங்க. இந்த கடலை மாவு வந்து தேங்காய் வெங்காயம்லாம் தனித்தனியாக போகாமல் கொதிக்க கொதிக்க அப்படியே தனியாக போயிருங்க. நம்ம தக்காளி சாம்பார் செய்யும்போது உங்களுக்கு நல்லா தெரியும், அது அப்படியே தனித்தனியாக போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பைண்டிங் மாதிரி பிடிச்சி வரதுக்காக தான். கலரும் நல்லாயிருக்கும். அதோட இந்த தக்காளி ரொம்ப புளிப்பாக இருக்கும் இல்லைங்களா, நம்ம அதிகமாக தான் தக்காளி சேர்த்துருக்குறோம். என்ன தான் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துருந்தோம், பூண்டுலாம் சேர்த்துருந்தோம்னாலும் அந்த தக்காளியோட புளிப்பு தெரியும். அதுக்காக தான் நம்ம இந்த கடலை மாவு கொஞ்சம் போடுறோம். அது போட்டால் கொஞ்சம் அந்த புளிப்பு அடக்கி கொடுக்குங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கலவை அரைச்சதை ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு அந்த மிக்சி ஜாரையும் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கட்டும். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கணுங்க. கொதிச்சதுனா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு எல்லாம் பச்சையாக போட்டிருக்குறோம். அதனால கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி பார்த்து சேர்த்துக்குங்க. நம்ம இதுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துலிங்க. ஏன்னா நம்ம கலருக்காக காஷ்மீரி சில்லி போட்டிருக்கிறோம். மஞ்சள் தூள் போட்டோம்னா கொஞ்சம் கலர் வித்தியாசமாக போயிடும். அதுக்காக தான் சேர்த்துல. பாருங்கள், தக தகன்னு எப்படி கலர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காஷ்மீரி சில்லி சேர்த்தா தாங்க இந்த கலர் வரும். அப்படி உங்களுக்கு கலர் வேண்டாம், டேஸ்ட் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி விட்டுட்டு நம்ம எப்பவும் சேர்த்துற வரமிளகா சேர்த்தா போதுங்க. இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டுங்க. கொஞ்சம் தண்ணி வற்றுனதுக்கப்புறமா சூடாக இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் இது சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்ம இட்லி சூடாக இட்லி ஊற்றிருக்கிறோம். இட்லி கூட சாப்பிட்றதுக்காக தான் செஞ்சுருக்கிறோம். எனக்கு என்னமோ தோசை சப்பாத்தியை விட இட்லிக்கு சூப்பராக இருக்குதுங்க. அதே மாதிரி சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்குங்க. சாப்பாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாங்க. இட்லி தோசைக்கெலாம் கொஞ்சம் புளி வேண்டியதில்லை. எனக்கு புளி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு புளி வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. பாருங்கள், இது வெளியிலேயே வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ம கொஞ்சம் எண்ணெயும் அதிகமாக ஊற்றிருக்கோம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்திருக்குது. அதனால் வெளியிலேயே வச்சுக்கலாம். ட்ராவலுக்கும் எடுத்துக்கலாங்க. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த சட்னி செய்யறதுக்கு கொஞ்சம் தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக இருக்கணுங்க. அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.